கன்னி ராசி அன்பர்களே, நீங்கள் புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள். அதிக ஞாபக சக்தி, சுறுசுறுப்பு, உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். எந்த செயலையும் திட்டம் போட்டு செய்து முடிக்கக்கூடியவர்கள் நீங்கள். நீங்கள் புதன்கிழமையன்று பெருமாள் வழிபாடு செய்து வருவதால் நன்மைகளையும் நல்ல உயர்வுகளையும் பெற முடியும். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் என்றால் ஓம் நமோ நாராயணா போற்றி என்ற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும். டிசம்பர் 2025 நிகழும் கிரக பயிற்சிகள் கன்னிராசி அன்பர்களுக்கு பல சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையப்போகிறது. புத்திசாலித்தனத்துடன் செயல்பட்டால் வெற்றி வாய்ப்புகள் உறுதி. இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு நிறைந்த பலன்கள் உண்டாகக்கூடிய மாதமாக அமையும். நீங்கள் உங்கள் இலக்குகளில் கவனம் செலுத்தினால் நிச்சயம் முன்னேற முடியும். புத்திசாலித்தனமாக செயல்படும் ஒவ்வொரு செயலிலும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். மாத தொடக்கத்தில் 5ஆம் வீடு மற்றும் 7வது வீட்டில் குரு பகவானின் அம்சம் இருப்பதால் உங்களது குடும்ப உறவுகள் பலப்படக்கூடிய அமைப்பு உள்ளது.